கேளுங்கப்பா, என்னாச்சு கேளு.
அது
சார், இந்த படத்தில் வந்து நான் ட்ரைலர் பார்த்த வரைக்கும், டீசர் பார்த்த வரைக்கும் ஆஹ், கதையோட நாயகன் மாதிரி உங்களை அவங்க காட்டியிருக்காங்க. நீங்க நாயகனா பண்றீங்களா இல்லை வில்லனா பண்றீங்களா?
கதையின் நாயகன், கதாநாயகன் இல்லை, கதையின் நாயகன். அதை நான் ஒத்துக்கிறேன்.
சார், அப்புறம் வந்து நீங்க ரொம்ப நாளா ஒரு வருத்தப்பட்டிருந்தீங்க, உங்களுக்கு ஜோடியே கொடுக்க மாட்டாங்க படத்துலன்ட்டு. இந்த படத்தை உங்களுக்கு ஜோடி வேற கொடுத்துருக்காங்க.
எது எது
ரொம்ப நாளா நீங்க வருத்தப்பட்டிருந்தீங்க ஜோடி தரலன்ட்டு.
ஜோடி எனக்கு இதில் வந்து நான் நல்லவன் நினச்சிருக்கீங்க, அதான் என் பெரிய விஷயம். நான் ரொம்ப நல்லவன். இது வரைக்கும் ஜோடியோட போய் பாட்டு பாடினதோ கொண்டதோ இதெல்லாம் இல்லை. இதில் எல்லாம் வச்சுருக்காப்புல, எல்லாமே மாற்றிட்டார் இல்லை கம்ப்ளீட்டாக. இதில் ரொம்ப குவைட்டாக பண்ண ஆரம்பிச்சிட்டார். அதனால் ஒரு ஜோடி ஒன்று கொடுத்துருக்கு. அதுலேயும் ஃப்ளாஷ்பேக்கில் தான் ஜோடி, நேர் சப்ஜெக்டில் ஜோடி கிடையாது. எஸ்,
அண்ணா, முந்திலாம் நீங்கள் வில்லனா நிறைய படம் நடிச்சீங்க. இப்போ வந்து இந்த பிசாசு, ஜட்ஜா நடிக்கிறது, இந்த மாதிரி வந்து நெகட்டிவ் இல்லாமல் நல்ல கேரக்டர் நடிக்கிறீங்க. உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கு? வில்லனா நடிக்க பிடிச்சிருக்கா, அந்த மாதிரி கேரக்டரா?
சரி, நான் நடிக்க வந்தாச்சுங்க. இனிமேல் இது இது பிடிச்சது அது பிடிச்சதுன்றதெல்லாம் கிடையாது. எதாக இருந்தாலும் நடிச்சு தான் ஆகணும். ஏன்னா நடிகராக வந்துட்டோம். வரும்போது இப்போ இவர் சொல்கிற கதாநாயகன் எனக்கே ஆச்சரியமாக இருக்கு. நான் படம் பார்த்தேன், கதாநாயகனில் கதையின் கரு எங்களுக்கு எங்களுக்கு எங்கள் எங்கள் சைடில் மாட்டிக்கிச்சு, அதுக்கேற்ற மாதிரி எடுத்திருக்காரு. அதனால் இவ்வளோ நாள் வில்லனா பண்ணீங்களே, இப்போ நீங்கள் கதாநாயகனா பண்ணியிருக்கீங்களான்னு யாரும் கேட்க முடியாது. ஏன்னா இது இவர் செஞ்ச தப்பு, சாமிநாதன் செஞ்ச தப்பு. சும்மா எப்போ பார்த்தாலும் கதாநாயகன் கதாநாயகன் கதாநாயகன். நான் சொன்னேன் இப்போ கூட, ஐயோ கதாநாயகன் இல்லை, ஒன் ஆஃப் the main characters, அவ்வளோதான். நல்லா இருக்கு. அதில் வனிதா விஜயகுமார் பிரமாதமாக செஞ்சுருக்காங்க. பட் இருந்தாலும் நீங்கள் சொல்கிறதுல வந்து ஒரு பெரிய சமாச்சாரம் இருக்குது. எப்படின்னா, எனக்கு மொபைலில் கொடுத்துட்டாங்கன்னா இதுதான் சினிமா ரேப் பண்ணுவோம். நல்ல கண்ணிலே பார்க்க முடியாது. நான் கெட்ட கண்ணில் தான் இவ்வளோ நாள் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ கொஞ்சம் நல்ல கண்ணில் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
சார், உங்களுடைய ஐம்பதாவது இயர், இந்த படத்துக்கு பேரே கடைசி தோட்டம், அதாவது முடிய போகுது அப்படின்ற அர்த்தம். இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதில் நான் பார்க்கறது இல்லை, நான் பார்க்கறது இல்லை. நீங்கள் சொல்கிறதுனால நான் யோசிப்பேன், ஓ கடைசி தொடர் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சினிமாக்காரனுக்கு சாவே கிடையாது. செத்தா கூட நீங்கள் படமாக எடுத்து காசாக்குறவங்க தான் சினிமாக்காரன். புரட்சி தலைவருடைய மரண ஊர்வலத்தை எவ்வளோ பேர் எடுத்து எவ்வளோ பேர் போட்டிருக்கோம் இல்லையா? வேற அறிஞர் அண்ணாவை போட்டதை விட புரட்சி தலைவர் அதிகமாக போட்டிருக்கோம், புரட்சி தலைவர் அம்மாவை அதிகமாக போட்டிருக்கோம். என்னென்னா சினிமாக்காரன் கொஞ்சம் ஆடட் அட்ராக்ஷன் அது. அதனால் நமக்கு சாவலையும் வாழ்வு உண்டு. அதனால் இது கடைசி தோட்டாடணும்னு இப்படி சொன்னோன்னு தான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆகுது. ஓ, ஐம்பதாவது படம், அதனால கடைசி தோட்டம். ஐம்பத்தொன்னில் நடித்தா ஒத்துக்க மாட்டீங்களா? ஒத்துக்குவீங்கல்ல? அப்புறம்
சார், ஆக்சுவலாக இப்போ நீங்கள் சொன்னீங்க இந்த சின்ன படங்களுக்கு எவ்வளோ தான் சொன்னாலும் நடிகர் இவங்களாம் வரமாட்றாங்கன்னு. ஒருவேளை நடிகர் சங்கம், இயக்குனர் சங்கம்லாம் சரியாக செயல்படாமல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அது ஏன்டா நீ அமைதியாக இருக்க, தொல்லையில் மாட்டீங்கன்னு மனசு சொல்கிறீங்க. அதுக்குள்ள அது ஒரு பர்சனலாக ஒவ்வொருடைய இன்ட்ரெஸ்ட். அது இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா தென் பிக்சர்ஸ் ஓடுறதுலாம் கஷ்டம். நம்ம ந- நடிச்சிட்டா போது ஓடிடும்னா நினைக்கவே கூடாது. They must come for the promotion. At least வீட்லேயே நம்ம உட்காந்துக்கிட்டு அங்கேருந்து ஒரு இங்கே வரத்துக்கு இல்லை வைக்கப்பட்டாங்கன்னா வீட்டில் உட்காந்து பேசலாம். Promotion must for a film. அது இருக்கிறதுல தப்பே கிடையாது. அது வரணும்.
அண்ணா, ஐம்பது வருஷம் சினிமாவில் கற்றது என்ன, பெற்றது என்ன? நாற்பது ஆண்டுகள் அரசியலில் கற்றது என்ன, பெற்றது என்ன?
நாற்பது ஆண்டு கால அரசியலில் கற்றது நல்ல பொது அறிவு, பெற்றது கெட்ட பேர். இது ஐம்பது ஆண்டு கால சினிமா உலகத்தில் பெற்றதும் கற்றதும் எல்லாமே அறிவு தான். பெற்றது நான் வந்து ஆயிரம் ரூபாயில் ஆரம்பித்தேன்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் கன்னட படம் நடித்தேன். அப்போ வந்து எனக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம். ஆயிரம் ரூபாய் இப்போ எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கேன்றதை நானே பார்த்து ஆச்சரியப்படுறேன், பிரமிக்கிறேன்.
ம்.
இது ஒரு இவ்வளோ நாள் இருந்திருக்குமான்றது நான் நீங்கள் சொன்ன மாதிரி அது டவுட்டு. பட் இருந்தாலும் இப்போ வந்து எனக்கு இதுதான் லைஃப் ஆகிடுச்சு.
ஆமாம்.
கற்றது வந்து இங்கேயும் பின்னாடி குத்துறது இருக்கு.
ஆ.
சினிமாவில் நிறைய இருக்கு.
ம்.
அதெல்லாம் மீறி ஈறி தாண்டி வரணும். இல்லாததை அப்படி பொல்லாததை சொல்கிறது அதெல்லாம் வந்து சினிமாவில் உண்டு. அது கொஞ்சம் அதெல்லாம் கற்றுக்கணும். கற்றுக்கிட்டா that you will be quiet. நான் நான் கொஞ்சம் பிக் மவுத். நான் நான் எப்போ பெருசாக பட்டுன்னு அடிச்சிருவேன். அது எனக்கு வியாதி இருக்கக்கூடாதுன்றதுக்காக அப்படி சொல்கிறது பேசுறது அதே பழகிடுச்சு. இப்போ எதையும் பிடிச்சி வச்சு பேசுறது கிடையாது.
வழி கிடையாது.
இப்போ நான் வந்து வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னால் இவருக்கு ஒரு வேலை இல்லைடா போல இருக்கு, வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லுவாங்க. நாங்கள் என்ன செய்வோம், ஸ்டுடியோக்கு போகிறோம் அப்படின்னு, ஏதோ ஷூட்டிங் இருக்கு போல இருக்கு, ஷூட்டிங்கே இருக்காது. அதனால் இதெல்லாம் கற்றது. ஏன்னா cinema is a good world, very good world.
Sir, press meet தொடர்ந்து ராஜேஷ் வந்து வச்சுக்கிட்டே இருக்காரு.
Thank you sir.
இது ராஜேஷ் ப்ரொடியூசர் தொடர்ந்து இந்த கடைசி தோட்டாவுடைய ப்ரெஸ் மீட் வச்சுக்கிட்டே இருக்காரு.
சரி,
இதான் கடைசியா இருக்குமா? கடைசியா ரிலீஸ் பண்றதுக்கான வழியும் வந்துருச்சா?
அடுத்த படம் ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்ல, இது ரிலீஸ் ஆகலையே, இன்னும் ஒரு பத்து தடவை வச்சுட்டாரு.
அதெல்லாம் எங்களுக்கு பழகிடுச்சுங்க. கொஞ்சம் லேட்டாக ரிலீஸ் ஆனால் பரவாயில்ல. ஏன்னா பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டை போட்டு படம் லேட்டு தானே அது. ஏன்னா அவங்க கொடுத்த என்ன விஷயன்றதை கேட்டு பாருங்க, ஏன் லேட் ஆச்சுன்றதுக்கு காரணம் கேட்டு பாருங்க. இப்போ மேலே உட்காந்து பேசும்போது சொல்லிட்டு இருந்தார், ஆச்சரியப்பட்டேன். பட் அதே இந்த படம்லாம் ரொம்ப குயிக்காக முடிஞ்சு போச்சா ரிலீஸ். அதுக்குள்ளேயும் அடுத்த படத்தை பற்றி என்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த படத்தில் இந்த கேரக்டர் அதை மட்டும் பண்ணி கொடுத்துருங்க.
சையத் கூட அதில் நடிக்கிறாரு. அவர் சொல்லும்போது அது பெருமையாக தான் எனக்கு.
ஓகேவா
அதனால் பெரிய படம் சின்ன படம்ன்றதுக்கு இல்லை, எல்லா படமும் தியேட்டரில் வந்தால் தான் ஒரு மரியாதை. இப்போ ஓடிடியில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. வந்த புதுசு இல்லை, அப்போ கொஞ்சம் ஓடிடி ஓடிடின்னு சொன்னாங்க. இப்போ ஓடிடியில் என்ன சொல்கிறாங்கன்னா தியேட்டருக்கு ரிலீஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் வரணும். அண்ட் ராஜேஷுக்கு தியேட்டருக்கு ரிலீஸுக்கு ஒரு பெரிய பேர்டன் இல்லை, ஈஸியாக பண்ணுவார். ஏன்னா நல்லா வெல் பிளான். அதுதான் சொல்கிறேன்.
சார், நீங்க பல ஆண்டு காலம் அரசியல் இருக்கீங்க, சினிமாலையும் இருக்கீங்க. இப்போ வந்து இவர் வந்து ப்ரொடியூசர் வந்து மியூசிக் டைரக்டர், இப்போ வந்து ப்ரொடியூசராக மாறிட்டாரு. நிறைய பேர் வந்து ஹீரோவாக இருந்து ப்ரொடியூசர் ஆகிறாங்க, ப்ரொடியூசராக இருந்து ஹீரோ ஆகிறாங்க. அது இப்போ எப்படி பார்க்குறீங்க? அதே மாதிரி வந்து விஜய் சாரும் வந்து சினிமால இருந்து அரசியல் போயிட்டாரு. நீங்க அரசியலில் பல காலமாக இருந்திருக்கீங்க. அதை பற்றி உங்களோட ரெண்டு சில வார்த்தை.
நாங்கள் அரசியலேருந்து வெளியே வரும்போது அவர் உள்ளே வர்றாரு, அது நான் நினச்சது இல்லை. விஜய் சாருக்கு ஏஜ் இருக்குது இல்லை, அதனால் எனக்கு வந்து அரசியலில் வந்து நாற்பது ஆண்டு கால சர்வீஸ் இருக்குது. அப்போ எனக்கு தெரிஞ்சு போச்சு இதில் இருக்கிற குட்ஸ் அண்ட் பேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேணாம், இது எதுக்கு எல்லாரையுமே நம்ம நம்மளும் ஒழுங்காக இருக்க மாட்டோம், நானும் நல்லவன் இல்லை, அதனால் நான் பெஸ்ட்டு ஒதுங்கி இருக்கிறது நல்லதுன்னு ஒதுங்கணும். அப்போ விஜய் சார் உள்ள வர்றாரு, பெருமையாக இருக்கு. விஜய் சார் வரும்போது பெருமையாக இருக்கு. அவருக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து வராரு. ஏன்னா பாலிட்டிக்ஸ்ன்றது உண்மையான மீனிங்காக பாலிடிக்ஸ்ன்றது டிஃப்ரெண்ட். அவங்க எல்லாம் என்னென்ன பொதுநலம் என்ன அதை கற்றுக்கலாம். அது நான் வந்து உண்மையிலே பொதுநலம்ன்றதை கற்றுக்கிட்டேன். குப்பை போடக்கூடாது, சும்மா பேச சொல்கிறேன், என் வீடை சுற்றி என்ன நடக்குதோ அதை சொல்கிறேன் நான். அதனால் இதில் வந்தது நல்லது தான், பொது அறிவாவது வரும், நமக்கு டெவலப் ஆகும்.
அண்ணா, எத்தனையோ படத்துல அமைச்சரா நடிச்சிருக்கீங்க. நிஜ வாழ்க்கையில எம்எல்ஏ மட்டும் தான் நீங்க, அமைச்சர் ஆகல. அந்த வருத்தம் உங்களுக்கு இருக்கா?
எப்பா நீ பத்திரிக்கை இப்படி கேட்டேன் நானே, அமைச்சராகிறது கட்சியினுடைய தலைமையை பொறுத்து இருக்கு. நமக்கு அந்த அளவுக்கு தகுதி இல்லாமல் இருந்திருக்கலாம். எம்எல்ஏ ஆகிற அளவுக்கு தான் இவர் கரெக்டு அப்படி இருக்கலாம். இவ்வளோ வருஷம் நடிச்சிருக்கேன், ஐம்பதாவது வருஷத்தில் போய் இவர் போய் கதாநாயகன் நீங்கள் தான் நீங்கள் தான் கதாநாயகன் சொல்கிறாரு. அது மாதிரி யாராவது சொன்னோம் சொல்லணும், நம்ம ஆக்கணும். We are depend இல்லை, இண்டிபெண்ட் கிடையாது. எஸ்,
சார்? தொடர்ந்து அரசியல் கருத்துக்களை கூறுவீங்களா? அரசியல்லேருந்து ஒதுங்கி இருந்தாலும் அரசியல் விமர்சனம் பண்ணுவீங்களா?
நான் தான் முதல்ல சொன்னேன், என் வாயால் கட்டுவான்னு சொன்னேன். சும்மா இருக்க மாட்டேன். ஏதாவது கேட்பீங்க, உங்கள் பேர் என்னன்னு கேட்டால் உங்கள் நியாயம். உங்கள் பேர் ஏன் ராதாரவின்னு நீங்கள் கேட்பீங்க. ட்ரெஸ்ஸில் மட்டும் புத்திசாலித்தனமாக தான் கேட்பீங்க. அப்போ அதுக்கு நான் ஒரு ஏழாயிரம் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். அதனால் எல்லா கருத்துக்கள் எல்லாருமே சொல்லுவோம். I'm I'm also voter. நானும் ஓட்டு போடுறேன், எனக்கு உரிமை இருக்குது. அது என்ன இங்கே வந்து இப்போ விஜயமா கூட விஜய் வந்து அவர் இதை ஆதரிக்கிறேன்னு அவர் திமுக போயிட்டாருன்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம்,
முதல்ல அவர் பேசும்போது திமுக காரங்களாம் திட்டினாங்க, இப்போ பாராட்டுறாங்க.
திட்டாங்க. ம் ம்
அதல்ல. அதனால் இதில் வந்து கருத்துக்கள் சொல்லிக்கிட்டே தான் இருப்போம், டெஃபினட்டாக வாங்கி கட்டிக்கிட்டே இருப்போம்.
ம் ஓகே ஓகே சார், நன்றி.
நான் தான் சொல்கிறேன், நான் இல்லை கட்சியிலேயே இல்லையே, எந்த கட்சியிலையும் இல்லை.
ம் எல்லாமே
இப்போ அதான் சொல்கிறார், ஒரு கருத்து என் கேட்க மாட்டேன்னு சொல்லுவேன், கருத்துக்கள் சொல்லுவேன். என் கருத்துக்கள் ஒர்க் அவுட் ஆகும்போது பார்ப்பேன், டெஃபினட்டாக இருக்கும்.
சார் சார் தொடர்ந்து நடிகர் சங்கம் கட்டுறேன்னு சொல்லிட்டு எல்லாருமே அமௌண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். நான் ஒரு கோடி நீ ஒரு கோடின்றாங்க. ஆனால் கடைசி வரையும் அதை எழும்பவே இல்லை. லாஸ்ட்டாக வந்து ரஜினி வந்து நான் பார்க்குறேன் அந்த பில்டிங்கை அப்படின்னு சொல்லியிருக்காரு. வெறும் கம்பி துரு பிடிச்சி தான் இருக்கு. ஏன்னா நீங்கள் அந்த பொறுப்பெல்லாம் இருந்திருக்கீங்க, இன்னும் அப்படியே நிலைமை தானே இடிக்குது.
இருந்திருக்கேன், இப்போ இல்லையே. நான்
இல்லை அந்த இடத்துல இருந்தீங்கல்ல நடிகர் சங்கத்தில், நீங்களும் ஒரு
இருந்திருக்கேன். அம்மா அதுக்கு என்ன செய்ய முடியும்? இப்போ இல்லையே. இன்னொரு அட்மினிஸ்ட்ரேஷன் அது எனக்கு தெரியல, எனக்கு தெரியாது.
இல்லை சரியா நடக்குதா?
எனக்கு அந்த பக்கமே நான் போகிறதில்ல. I don't know what is what are டூயிங்கிறது எனக்கு தெரியல. பட் பூஜை முருகன் கார்த்திக் இவங்கெல்லாம் இருந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். டெஃபினட்டாக it come out.
போதும் போதும், முடிச்சிடலாம்ப்பா.
அது ரஜினி சார் எப்படி பார்த்துருக்காங்கன்னு போட்டிருந்தாங்க.
முடிப்பா முடிப்பா.
அப்போ அவர் நான் வந்து பார்க்குறேன்னு சொன்னாங்க சொன்னாங்க. நான் இருக்கும்போது ஒரு வாட்டி இப்படி தான் தேவர் தேவர் ஃபிலிம்ஸ் அந்த படம் பாட்டுக்கு ஒரு தலைவன் அதில் இருக்கார் அவர் ஹீரோ, டபுள் ஆக்ஷன் பண்ணுவார் சுகாசினி மாதிரி.
அதிசயம் மனிதன், அதிசயம் மனிதன்,
இல்லை இல்லை
டபுள் ஆக்ஷன் சார்.
தேவர் ஃபிலிம்ஸ் ஆஃபீஸ் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி தானே தியாகராஜன் சார் இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம், பின்னாடி.
அந்த வீட்டில் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்குது ரஜினி சார் நடிச்சுட்டு போய் நான் காரில் கூப்பிட்டு போனேன் நடிகர் சங்கத்தை பார்க்கறதுக்கு.
ம்
அவர் சுற்றி பார்த்தா கரெக்டாக அப்படியே தான் இருக்குது,
இன்னும் சார்.
அப்படியே தான் இருந்தது நடிகர் சங்கம். அதுக்கப்புறம் தான் சரத்குமார் வந்தார், அவர் இடித்தார். ஏ நாங்கள்லாம் இடித்து பிளான் பண்ணி பெருசாக கட்டலாம் போது இந்த பத்திரத்தை அடகு வச்சுட்டாங்கன்னு நம்ம சொன்னோம். எதையோ ஒன்று சொல்லி தானே ஜெயிக்கணும். இப்போ திமுக ஜெயிச்சதுக்கு எல்லாரும் சொல்கிறாங்க, நிறைய அவங்க சொன்னதெல்லாம் நடத்தவே இல்லை சார், ஆனால் ஜெயிச்சுட்டாங்க. அது ஜெயிக்கிறது தானே சொல்கிறது, நம்புறது நம்பாத நம்ம கையில் இருக்குது. இதைத்தான் அரசியல் சொல்கிறோம். சரத்குமார் நல்லா நடக்கிறார், பாவம் அவருக்கு கெட்ட பேர் இருக்குது. பட் எனியும் அதை சொல்லும்போது ராதாரவிக்கு அதிகமான வாயி, ராதாரவி எல்லாரும் திட்டுறார், அதனால தான் ஒரு வாட்ஸ்அப்பில் ஒருத்தர் பேசியிருக்கார். அதை பற்றி கவலையே இல்லை. அவங்களுக்கு என்ன செய்தி போகணுமே, அன்னைக்கு அந்த வாட்ஸ்அப்பு வேலையாகணும்னா யார் யாரை பற்றி சொல்லணும், ஹெட்டிங் போடுவாங்க. அதனால they do it.
We appreciate.
இந்த ஐம்பது ஆண்டு கால சினிமா வாழ்க்கையில நீங்க எல்லார் கூடயும் நடிச்சிருக்கீங்க, பல தலைமுறையை பார்த்துட்டீங்க. உங்களுக்கு மறக்க முடியாத இதுதான்ப்பா எனக்கு மறக்க முடியாத படம், இந்த நடிகர் எனக்கு மறக்க முடியாது, இது என் வாழ்நாளில் அப்படியே பொக்கிஷமா வச்சிருக்கேன்னா எதை சொல்லுவீங்க?
அப்படி கிடையாது. நான் எல்லா படத்தையுமே பொக்கிஷமாக தான் வச்சுருப்பேன். எனக்கு பிசாசு உட்பட எல்லா படத்தையுமே சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்த தமிழ் படத்தில் ஃபஸ்ட்டு வந்தது மன்மதலீலை. அதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் பொக்கிஷமாக தான் எல்லாத்தையும் பார்க்குறேன். எல்லாரையும் நான் நண்பர்களை தான் பார்ப்பேன். பட் எதுவாக இருந்தாலும் தவறு இருந்தால் தவறுன்னு சொல்லுவேன். அது அதிக பிரசங்கித்தனம்னு சில பேர் சொல்கிறாங்க. அது பொது அறிவுன்றது ஒன்று தெரியாமல் போச்சு. தவறுன்றது தவறுன்னு சொல்றதுன்னா அப்போதான் உண்மை நிலைக்கும், பொய் செத்து. நீங்கள் தவறுன்றதை தவறுன்னு சொல்லாமல் இருந்தீங்கன்னா பொய் வாழும், உண்மை செத்து.
ஓகே, முடிச்சிருப்பேன்.
அப்புறம்
ஓகே
என்ன, நடிகர் சங்க கட்டடத்துக்கு உங்க நண்பர் விஜயகாந்த் சார் பேர் வைக்கணும் நிறைய கோரிக்கை இருக்கு. ஆனா இப்போ உள்ள நிர்வாகம் என்ன சொல்றாங்கன்னா உறுதி கொடுக்க மாட்டேங்காங்க, பொதுக்குழு தான் பேசணும் அப்படிங்காங்க. உங்களுக்கு அந்த கருத்துல உடன்பாடு இருக்கா? கட்டடத்துக்கு விஜயகாந்த் சார் பேர் வைக்கணும்?
எனக்கு விஜயமா வந்து பேர் வச்சாலும் எனக்கு கவலை இல்லை, தப்பு இல்லை. அவர் அதுக்கு முன்னாடி தலைவர் வந்து செயலாளர் வந்து நடிகர் சங்க செயலாளர் விஷால் வந்து அப்பவே சொல்லியிருக்காரு, ஏதோ பேரை
சங்கர சங்கர
தளபதி பேரை வைப்போம், கலைஞர் பேரை வைப்போம், இப்போ விஜயகாந்த் பேர் வைப்போம், மூணாவது பேராக இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு பேர் இருக்கு, டைம் ஆகும்.
இப்போ சினிமா பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவில் வந்து அதிகமாக ஏஐ யூஸ் பண்ணுறாங்க சார். ஏஐனா கம்ப்யூட்டர் சொல்லிட்டு வாய்ஸ் ஓவர்லாம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து உங்கள் படமும் வந்து இப்போ நீங்கள் ப்ரெஸ் மீட்டிங் வச்சுருக்கீங்க. அதே மாதிரி காஜலை வந்து இந்தியன் டூ வச்சுருக்காங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் ஏதாவது ஒரு கிளாஷ் உண்டா? அதனால வந்து உடனே
ஐயோ இந்தியன் டூ எவ்வளோ பெரிய படம், நம்மது என்னங்க புஷ்காட்டு படம். அவர் வந்து இப்போ ப்ரெஸ் மீட் வைக்கிறாங்க, அதுதான் எங்கள் மொத்த படம். அதனால் நீங்கள் அதை இதையும் கம்பேர் பண்ணுறது that is அதெல்லாம் கட்டி பிடித்த கோபுரம், நாங்கள் குமிழ் கிடக்கும் செங்கல்.
okay, இப்போ முடியும்.
சார். அப்புறம் ஏ ஏஐ இப்போ வந்து வாய்ஸ் ஓவர்லாம் மாற்றுறாங்க. இப்போ ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா இப்போ வந்து சினிமாலே அதே மாதிரி மாற்றுறாங்க, ஒரு கிராஃபிக்ஸும் பண்ணுறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த ஐம்பது வருஷம்?
நல்லதாங்க அது, நல்லது. இப்போ ஏ வந்ததுனால எங்களுக்கு ஏற்கனவே டப்பிங் வந்ததுனால என்னென்னா மெயின் ஆர்டிஸ்ட்டு அவங்க வாய்ஸ் இல்லைன்றது தெரிஞ்சு போய் லேடி ஆர்டிஸ்ட்லாம் வந்துட்டு எதுக்கும் வரதா வராத காரணம் அதான்.
சத்யா, இன்னொன்று இருக்கா?
நம்ம வாய்ஸுக்கு வேறு வாய்ஸ் யூஸ். ஏஐ வந்தோன்னா இப்போ எனக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். நம்ம இல்லைன்னா கூட நம்மளை போட்டு எடுத்துருவாங்க, எனக்கு சந்தோஷம்.
ராஜேஷ் ஜி, அடு
நீங்க இப்ப அரசியல்ல ரொம்ப காலமா இருந்தீங்க, இப்ப வேலைக்கு தீர்ந்துட்டீங்க. ஆனா அரசியல் கண்டிப்பா பேசணும்னு சொன்னீங்க. நேற்று கூட உங்க பெரிய
ஓகே ஓகே. ஆமா, நான் இங்க இங்க லீலா இல்லை, இதுல இருக்கேன் நான். அம்பிகா நகர். ஆமா ஆமா ஆமா.
ஓகே.